மனைவி, குழந்தையுடன் வாழும் இருபத்தேழு வயது இளைஞன் ஒருவன் திருக்குறள் சொற்பொழிவைக் கேட்டுவிட்டு வீடு திரும்பினான். அவனைக் கண்டதும் இரண்டு வயது மகள் ஓடி வந்து ஆறத் தழுவினாள். பிடித்துத் தள்ளிவிட்டான் அப்பிஞ்சினை. பக்கம் வராதே என்று கத்தினான். பக்கத்தில் இருந்தவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏனப்பா, என்ன ஆயிற்று? அவள் உன் செல்ல மகள்தானே என்று வினவினர். அவனோ பதில் சொன்னான். இப்போதுதான் திருக்குறள் பேருரை ஒன்றைக் கேட்டுவிட்டு வருகிறேன். நிலையாமை குறித்து வள்ளுவர் பத்து குறட்பாக்கள் எழுதியுள்ளார். செல்வமோ, உடலோ, உறவோ, உயிரோ எதுவும் நிலையற்றது என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன் என்றும் கூறியுள்ளார். அதனால் எனக்கினி இவ்வாழ்வு இல்வாழ்வு வேண்டாம் என்றான். பளாரென்று கன்னத்தில் ஓர் அறை விழுந்தது. பொறி கலங்கி பார்த்தான் யாரென்று. நின்றிருந்தார் சிங்கமென திருவள்ளுவர். அறிவற்ற முட்டாளே! தவழும் குழந்தைக்கும் குறள் தந்தேன், தடியூன்றும் கிழவனுக்கும் குறள் தந்தேன். யாருக்கு எந்த குறள் பொருந்தும் என்று பார்ப்பதில்லையா? மக்கட்பேறு என்ற அதிகாரம்தான் இப்போது உனக்கான அதிகாரம். எண்பத்தேழு வயதில் பின்பற்ற வேண்டிய அதிகாரத்தை இருபத்தேழில் தூக்கிக் கொண்டு வந்து என் பெயரைக் கெடுக்கிறாயா? போடா போ. இனியாவது புரிந்து கொள். பெற்ற பிள்ளையின் குரல் கேட்டல் செவிக்கு இன்பம், அக்குழந்தையை மெய்தீண்டல் உடலுக்கும் உயிருக்கும் இன்பம் என்று சொன்ன குறளை இப்போது பின்பற்று. ஊக்கத்தோடு உழைத்து பாடுபட்டு செய்க பொருளை. ஊழையும் உப்பக்கம் காண்பாய். எழுபது வயதுக்கு மேலே ஊழின் பெருவலி யாவுள என்று மனப்பக்குவம் பெறுவாய். ஒவ்வொன்றாகத் துறக்கும் அமைதி நிலையை அடைவாய். இனிமேலாவது கண்ட இடத்தில் கண்ட குறளைக் காட்டுவதை விட்டுவிடு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று என்று எழுதிய நானேதான் பொய்மையும் வாய்மை இடத்த என்றும் எழுதியுள்ளேன். வாழ்வியல் சூழலில் எந்த வயதில், எந்த இடத்தில், எந்த பொறுப்பில், எந்த நேரத்தில் எந்த குறளை எடுத்தாள்வது என்ற தெளிவு வேண்டும். ஆற்றைக் கடக்க குதிரை ஆகாது, கடலைக் கடக்க யானை உதவாது, பாலைவனத்தில் பாய்மரப்படகு பயன்படாது. அதற்காக குதிரையைக் கொண்டு எங்குமே பயணிக்கக் கூடாது என்று பொருள் கொள்ளாதே. தரைவழிப் பாதையில் தாவும் பரியை பயன்படுத்துவதே அறிவுடைமையாகும். இனியாவது தெரிந்து நடந்து கொள். தெளிந்து நடந்து கொள். சித்தம் கலங்கி இருந்தவன் புத்தி தெளிந்தான், புதல்வியை வாரி அணைத்தான். படித்ததில் மனம் கவர்ந்தது.